Welcome to be a book. இன்றைய தமிழ் வகுப்புல அழகிய சொக்கநாத புலவர் தொடர்பான செய்திகளை தான் டீட்டெயில்டா பார்க்க போறோம். இது நம்மளுடைய tnpsc சிலபஸ்ல தமிழ் பாடப்பகுதியில பகுதி ஆல எயித்து டாபிக்கா கொடுத்திருப்பாங்க. அதுல உங்களுக்கு alagiya sokkanathar தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இந்த பகுதியை நீங்க ஸ்கூல் புக்ல எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னா sixth standard term three old புக்ல maramum palaya kudaiyum அப்படிங்கிற தலைப்பின் கீழே ஒரு பாடல் இவர் இயற்றினது கொடுத்திருப்பாங்க. சோ இந்த பகுதியை நீங்க படிக்கணும். அது மட்டும் இல்லாம eleventh ஸ்டாண்டர்ட் அட்வான்ஸ்டு தமிழ் புக்லயுமே உங்களுக்கு alagiya sokkanathar தொடர்பான செய்திகள் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா இதுலயுமே வந்து உங்களுக்கு இந்த தனிப்பாடல்ல இருந்து ஒரு சொல் விளையாட்டு அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. சோ இந்த இரண்டு பகுதிகள் தான் நம்மளுக்கு ஸ்கூல் புக்ல இவரை பற்றி இருக்கக்கூடியது. சோ இதை வந்து நீங்க தெளிவா படிச்சுக்கணும், ஓகேங்களா? அண்ட் இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த மரமும் கூட பழைய குடையுங்கிற தலைப்பு வந்து சிலேடை பாடலுக்கு கீழே கீழே கூட வரும். ஏன்னா இது இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒரு பாடல் இரண்டு பொருள்கள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல்னு சொல்லுவோம். சோ இதை பத்தி நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்ல பார்த்தோம். இரட்டுற மொழிதல் வந்து காளமேக புலவர் பாடியிருப்பாரு. சோ அவர் பாடின இரண்டு பாடல்களும், அது மட்டும் இல்லாம சந்த கவிமணி தமிழழகனார் பாடின ஒரு இரட்டுற மொழிதல் பாடலையுமே வந்து முந்தைய வகுப்புல பார்த்திருக்கோம். இன்கேஸ் நீங்க இரட்டுற மொழிதல் அதாவது சிலேடை தொடர்பான செய்திகளை பார்க்கல அப்படின்னா அதுக்கான வீடியோ கிளாஸஸ்க்கான லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. சோ இன்றைய வகுப்புல இந்த இரண்டு பாடல்கள் alagiya sokkanathar பற்றி மட்டும்தான் பார்க்க போறோம். முதல்ல என்ன பாடல் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரத்தையும் பழைய குடையும் ஒண்ணு அப்படின்னு சொல்றாங்க. சோ சிலேடை பாடல், ஓகேங்களா? பிஞ்சு கிடக்கும் பெருமழைக்கு தாங்காது மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும் தஞ்சமென்றோர் வேட்டது அருள் முத்து சுவாமி துரை ராசேந்திரா கேள் கோட்டு மரம் பீற்றல் குடை அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க இந்த கடைசி ரெண்டு லைனை தான் வந்து பொருள் கொள்ற மாதிரி இருக்கும். அதாவது தஞ்சம் என்றோர் வேட்டது அருள் முத்து சுவாமி துரை ராசேந்திரா கேள். அதாவது தஞ்சம்னு உங்ககிட்ட வந்துட்டாங்கன்னா வேட்டது, வேட்டல் வேட்கை அப்படின்னா விரும்புவது அப்படின்னு அர்த்தம். சோ தஞ்சம்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்துட்டா, அடைக்கலம்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட கேட்டு வந்துட்டாங்கன்னா அவங்க விரும்பினத, வேட்டது அருள் அப்படின்னா அவங்க விரும்பினத, அருள் அப்படின்னா அருள் பாலிக்கிறது, அளிக்கிறது அப்படின்னு அர்த்தம். சோ அவங்க விரும்புவதனை அளித்து அளிக்கக்கூடிய மன்னனே முத்து சுவாமி துரை ராசேந்திரா நான் சொல்வதை கேள் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு சொக்கநாதர் என்ன சொல்றாருன்னா, கோட்டு மரமும் பீற்றல் குடையும் ஒன்று அப்படின்றாரு. கோட்டு மரம் அப்படின்னா என்னன்னா கிளைகளை உடைய மரம் அப்படின்னு அர்த்தம். பீற்றல் குடை அப்படின்னா பீந்த குடை, பிஞ்சு போன குடை அப்படின்னு சொல்றோம்ல, அந்த குடையும் ஒண்ணுதான் அப்படின்றாரு. எப்படி அப்படிங்கிறத விளக்குறாரு.
பிஞ்சு கிடக்கும் பெருமழைக்கு தாங்காது. பிஞ்சு அப்படின்னு ஃபர்ஸ்ட் வந்து மரத்தை வச்சு சொல்லலாம், அதுக்கப்புறம் பழைய குடையை வச்சு பொருள் சொல்லலாம். மரத்தை வச்சு சொல்லும் பொழுது மரத்துல வந்து பிஞ்சு காய்கள்லாம் காய்ச்சிருக்கும், நிறைய பூத்து காய்ச்சிருக்கும். சோ அந்த பிஞ்சு காய்கள் காத்திருக்கும் காய்ச்சிருக்கும் பொழுது மழை பெஞ்சிச்சுன்னா அந்த பிஞ்செல்லாம் என்ன ஆயிடும், கொட்டி போயிடும். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. பிஞ்சு கிடக்கும் பெருமழைக்கு தாங்காது. அந்த இளம் பிஞ்சானது கா அதாவது மரத்துல வந்து நிறைய பிஞ்சு கிடக்கும், மர நிறைய பிஞ்சுகள் வச்சிருக்கும். ஆனா அது வந்து பெருமழைக்கு தாங்காது. ஒரு பெருமழை, பெரிய மழை வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அந்த பிஞ்சுகள் தாங்காது. மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும். அது மட்டும் இல்ல, சோ ஒருவேளை வெயில் அடிச்சா கூட அந்த மரம் வந்து முழுமையா வந்து நிழல் தராது. அந்த மரத்துடைய கிளைகள்ல இருக்கக்கூடிய அந்த சந்துகள்ல, அதாவது இப்படி இருக்கு அப்படின்னா இந்த சந்து வழியா அந்த மிஞ்சி கிடக்கக்கூடிய அந்த இடத்து வழியா கூட அந்த வெயிலானது வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதான். அடுத்தது குடைய வச்சு சொல்லணும் அப்படின்னா பிஞ்சு கிடக்கும் பெருமழைக்கு தாங்காது அப்படிங்கும் போது இந்த பிஞ்சு அப்படிங்கிறது பிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். சோ அப்படிங்கும் பொழுது பழைய குடையானது எப்படி இருக்கும், கிழிஞ்சு போயிருக்கும். சோ அது கிழிஞ்சு போய் இருக்கிறதுனால அதை அதை வச்சு நம்ம பெருமழையில பெரிய மழையில நடந்து போனோம்னா நனைஞ்சு போயிருவோம். அந்த கொடைக்கு அந்த கொடைக்கான பயனே இல்லாம போயிரும். சோ அதுதான் பிஞ்சு கிடக்கக்கூடிய அந்த குடையானது பெருமழைக்கு தாங்காது, இன்னும் கிழிஞ்சு போயிரும். மிஞ்ச அதனுள் வெயில் ஒழுகும். அப்படி மழைக்குதான் யூஸ் ஆகாது, வெயிலுக்காவது யூஸ் ஆகுமா அப்படின்னு பார்த்தா வெயிலுக்கும் யூஸ் ஆகாது. ஏன்னா அதுல இருக்கக்கூடிய அந்த கொடையில இருக்கக்கூடிய அந்த ஓட்டை வழியா உங்களுக்கு சூரிய ஒளி உள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த லைன்ஸ மரத்தை வச்சும் படிக்கலாம், குடைய வச்சும் படிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரே ஒரு தொடர் ஆனா இரு பொருள் தருது அப்படின்னா அதுதான் இரட்டுற மொழிதல் அல்லது சிலேடைன்னு சொல்லக்கூடியது. புரிஞ்சுதா? சோ இங்க ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பொருளையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. அடைக்கலம் என்று வந்தடைந்தவர் விரும்பியதனை அளிக்கும் மன்னனே முத்துசாமி துரை கேட்பாயாக. கிளைகளை உடைய மரமானது இளம் காய்களை உடையதாக இருக்கும். மிக்க மழை பெய்தால் தாங்காது விழும். அதனிடையே அமைந்த இடைவெளி வழியாக வெயிலும் வரும். பழைய குடையானது கிழிந்திருக்கும், பெருமழைக்கு தாங்காது. துளைகள் வழியாக வெயில் உள்ளே செல்லும். எனவே இத்தகைய காரணங்களால் பீற்றல் குடையும் மரத்துக்கு ஒப்பானதாகும் அப்படின்றாங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு கொடுத்திருக்காங்க அழகிய சொக்கநாத புலவர் பற்றி. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கக்கூடிய தச்சநல்லூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். இருபத்தைந்துக்கு மேற்பட்ட தனிப்பாடல்களை இயற்றியிருக்காரு. இவர் தம் காலம் என்னன்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அடுத்தது இந்த பாடலுக்கான நூற்குறிப்பு கொடுத்திருக்காங்க. சிலேடை பாடல் அப்படின்னா என்ன அப்படிங்கிற நூற்குறிப்பு கொடுத்திருக்காங்க. தனிப்பாட்டல் பாடல் திரட்டில் இடம்பெற்றுள்ள இந்த சிலேடை பாடல் ஒன்று பாடப்பகுதியாக. இந்த இரட்டுற மொழிதல் பாடல்கள் எல்லாமே தனிப்பாடல் திரட்டுல தான் கொடுத்திருப்பாங்க. தனிப்பாடல் திரட்டு அப்படின்னா பல புலவர்கள் இயற்றிய பல பாடல்களை திரட்டி வைத்திருக்கக்கூடியதுதான் வந்து இந்த தனிப்பாடல் திரட்டு அப்படிங்கக்கூடியது. ஒரு சொல்லோ தொடரோ இரு பொருள் தருமாறு பாடுவது சிலேடை. இதனை இரட்டுற மொழிதல் எனவும் கூறுவர். இரண்டு உற மொழிதல், அதாவது இரண்டு பொருள் உருமாறு சொல்லக்கூடியது. மொழிதல் அப்படின்னா சொல்லக்கூடியது. இரண்டு பொருள் உருமாறு சொல்லக்கூடியதுதான் இரட்டுற மொழிதல். இரு பொருள் பட பாடுவது அப்படின்றாங்க. எடுத்துக்காட்டா என்ன கொடுத்திருக்காங்கன்னா ஆறு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆறு அப்படிங்கிறது நீர் ஓடுகின்ற ஆற்றையும் குறிக்கும், ஆறுங்கிற எண்ணையும் குறிக்கும். அது மட்டும் இல்லாம ஆறுனா என்ன பொருள் இருக்கு? வழி அப்படின்னு ஒரு பொருளும் இருக்கு. நெறி, வழி அப்படின்ற ஒரு பொருளும் இருக்கு. சோ இந்த மாதிரி பல பொருட்கள் குறிக்க கூ- கூறக்கூடியதுதான் இரட்டுற மொழிதல். ஓகேங்களா? அடுத்தது இந்த லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ்ல இதை பத்தி என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப தனிப்பாடல் திரட்டு அப்படின்னா என்னன்னு இந்த இடத்துல டீட்டெயில்டா கொடுத்திருப்பாங்க. அதை படிச்சுட்டு நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் ஈஸியா இருக்கும். சோ அதனால இதை பாத்துக்கோங்க. இது லெவன்த் அட்வான்ஸ்டு தமிழ், அதாவது சிறப்பு தமிழ் பகுதியில கொடுத்திருக்கக்கூடியது. ஓகேங்களா? தமிழில் தனிப்பாடல்களின் வரலாறு தனித்துவமானது. சங்ககால பாடல்களை திரட்டி தொகுத்தது போல, அதாவது சங்ககால பாடல்கள் வந்து கிடைக்காததெல்லாம் வந்து தொகுத்திருப்பாங்க, அதெல்லாம் புறத்திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. திரட்டி தொகுத்தது போல இன்று வரையிலும் புதிய தடங்களில் பல திரட்டுக்கள் வெளிவருகின்றன. தனித்தனி புலவர்களால் பல்வேறு காலகட்டங்களில் எழு எழுதப்பட்ட பாடல்களை தனிப்பாடல் என்கின்றோம். புலவர்கள் தம் உள்ள கருத்தை எவ்வித கட்டுப்பாட்டிற்கும் உட்படாமல் விருப்பம் போல எழுதிய பாடல்கள் இவை. அதாவது எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது, இலக்கிய கட்டுப்பாடு அது இதுன்னு எதையுமே கண்டுக்காம அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி எழுதுனதுதான் வந்து இந்த தனிப்பாடல் அப்படின்றாங்க. இவற்றை தமிழ் அறிஞர்களும் சுவைஞர்களும் பெரிதும் முயன்று தேடி தனிப்பாடல்கள் என்ற தலைப்பின் கீழ் தொகுத்திருக்கிறார்கள். இப்பாடல்கள் பலவித உணர்ச்சிகள், ஓசை விளையாட்டு, சொல் விளையாட்டு, விடுகதை என அனைத்து சுவைகளும் நயங்களும் காண கிடைக்கின்றன. சோ இந்த மாதிரி தனிப்பாடல் திரட்டுல இருக்கக்கூடிய பாடல்கள் வந்து இரட்டுற மொழிதல் பாடல்களாகவும் இருக்கலாம். அதாவது இருபொருள் தரக்கூடிய ஒரு பாடலாகவும் இருக்கலாம், விடுகதையாகவும் இருக்கலாம், சொல் விளையாட்டாகவும், ஒரு சொல்லில் இருக்கக்கூடிய பல அர்த்தங்களை சொல்லக்கூடிய ஒரு சொல் விளையாட்டாகவும் இருக்கலாம் அப்படின்றாங்க. இங்க நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடியது ஒரு தனிப்பாடல் திரட்டுல இருந்து சொல் விளையாட்டு அப்படிங்கிற ஒரு இது, அதாவது ஒரு சொல்லை வந்து எப்படியெல்லாம் பொருள் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்திருப்பாங்க. இந்த பாடல் சிலேடை கிடையாது. இதுக்கு முன்னாடி நீங்க பாத்தீங்க பாருங்க ஓல்டு புக்ல, அது சிலேடை பாடல். ஓகேங்களா? ஆனா இந்த பாடல் வந்து alagiya sokkanathar இயற்றி இருக்கிறதுனால, சிலபஸ்ல கொடுத்திருக்கிறதுனால, alagiya sokkanathar தொடர்பான செய்திகள் கொடுத்திருக்கிறதுனால நீங்க இதையும் சேர்த்துதான் படிக்கணும். ஒருவேளை நீங்க தான் இது சிலேடையிலேயே வரலையே அப்புறம் நான் எதுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பகுதியில இருந்து கேட்கலாம். அப்படி கேட்கும் பொழுது இங்க கொடுத்திருக்கக்கூடிய அஹ், alagiya sokkanathar பத்தி ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் கேட்கலாம். கேட்கும் பொழுது நீங்க இது அவுட் ஆஃப் சிலபஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா they clearly given in your syllabus alagiya sokkanathar தொடர்பான செய்திகள். அப்ப அவர் இயற்றின பாடல்கள் கூட கேட்கலாம், தவறு கிடையாது. ஓகேங்களா?
சோ அதனால இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம விட்டுறாதீங்க. முற்பாதி போய்விட்டால் இருட்டே ஆகும். அதாவது ஒரு சொல்லோட முற்பாதி, ஒரு முதல் பாதி போயிருச்சு அப்படின்னா இருட்டே ஆகும். முன்னெழுத எழுத்தில்லா விட்டால், முதல் முதல்ல வரக்கூடிய ஒரு சொல்லுடைய அந்த முதல் எழுத்து இல்லாமல் விட்டால் பெண்ணே ஆகும். சோ அந்த முதல் எழுத்தை எடுத்துட்டு மீதி இருக்கிறத பொருள் கொண்டீங்க அப்படின்னா பெண் அப்படின்னு வருமோ. பிற்பாதி போய்விட்டால் ஏவர் சொல்லாம். பிற்பாதி அப்படின்னா அந்த ஒரு சொல்லுடைய ஒரு ரெண்டா பிரிக்கும் பொழுது மீதி பாதி, ஒரு ஹாஃப், செகண்ட் ஹாஃப் போயிடுச்சு அப்படின்னா அந்த முதல் சொ- முதல் பாதி வந்து ஒரு ஏவல் சொல்லாக இருக்குமாம். ஏவல் அப்படின்னா கட்டளை சொல்லாக இருக்குமாம். பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால், அதாவது இந்த பிற்பாதி இருக்குல்ல, இதோடைய இந்த முதல் எழுத்து சேர்த்து இருந்துச்சு அப்படின்னா மேகம் அப்படின்னு பொருள் கொள்ளுமாம். இருந்தால் மேகம் சொற்பாக. கடைத்தலைசின் மிருகத்தீனி. அப்போ அதுவே அந்த சொல்லுடைய முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா மிருக தீனியாக, அதாவது விலங்குகளின் தீனியாக கிடைக்குமா. தொடர் இரண்டாம் எழுத்தும், அந்த தொடர்ல அந்த சொல்லுல இருக்கக்கூடிய இரண்டாம் எழுத்து மாதத்தில் ஒன்றாம், அதாவது தமிழ் மாதங்கள்ல ஒன்றாக இருக்குமாம். பொற்பார் தின் புயமுத்து சாமி மன்னா புகழுவாய் இக்கதையின் புதையல் கண்டே. அதாவது பொற்பார் தின் புயமுத்து அப்படின்னா முத்துசாமி வள்ளல்களே, இந்த பாடலுக்கான பொருள் என்ன, இதுல புதைஞ்சிருக்க அந்த புகழுவாய் இக்கதையின் புதையல் கண்டே, இந்த கதை இந்த கதையில இருக்கக்கூடிய இத சொல்லுங்க, புதையலை ஆரா உட்பொருளை ஆராய்ந்து சொல்லுங்க அப்படின்றாங்க. சோ அவங்க சொன்னக்கூடிய அந்த வார்த்தை என்னன்னா புதையல் அப்படிங்கிறது தான். சோ இந்த வார்த்தையை பொறுத்து தான் வந்து இந்த பாடலை கொடுத்திருப்பாங்க. இதுக்கான விளக்கமும் இங்க கொடுத்திருப்பாங்க. என்னன்னா புதையல் அப்படிங்கிற வார்த்தையில முற்பாதி போய்விட்டால், முற்பாதி அப்படின்னா இந்த புதை அப்படிங்கிறது போயிடுச்சுன்னா அல் அப்படின்னு பிரிக்கலாம். அல் புதையல். இப்போ புதையல்னு இருக்கு, இத ரெண்டா பிரிச்சீங்கன்னா எப்படி பிரிப்பீங்க? புதை அல், நாலு எழுத்து இருக்கு, அதுல பாதி பாதியா பிரிச்சீங்கன்னா புதை அல்னு பிரிக்கலாம். சோ அப்ப அல் அப்படிங்கும் பொழுது எல்னு பிரிக்க கூடாது, அல்னு பிரிப்பீங்க. அப்ப அல் அப்படின்னா என்னன்னா இருட்டு அப்படின்னு பொருள். அதுதான் இங்க கொடுத்திருப்பாங்க. முத்துசாமி வள்ளலே இக்கதையின் உட்பொருளை ஆராய்ந்து சொல்லுக. இந்த கடைசியில ஒரு சொல்லின் முற்பாதியை நீக்கிவிட்டால், இந்த முதல் பாதியை நீக்கிவிட்டால் அல் என பொருள் கருகிறது, அல் எனும் சொல் கிடைக்கிறது. அதற்கு இருள் என்பது பொருள். அடுத்தது முன்னெழுதி முன்னெழுத்து இல்லாவிட்டால் பெண்ணே ஆகும். அதாவது இந்த சொல்லுல புதையல் அப்படிங்கிற சொல்லு சொல்லுல முதல் எழுத்தான இந்த பூ அப்படிங்கிறது இல்லாம போயிடுச்சு, இதை நீக்கிட்டோம் அப்படின்னா என்னன்னு கிடைக்கும்? தையல்னு கிடைக்கும். தையல் அப்படின்னா என்னது? திருமகள், பெண் அப்படின்னு பொருள். சோ அப்ப அச்சொல்லுக்கு பெண் என்பது பொருள். தையல்ங்கிறதுக்கு என்ன பொருள்? பெண் அப்படிங்கிறது. அடுத்தது அச்சொல்லின் பிற்பாதியை நீக்கிவிட்டால், இங்க கொடுத்திருக்காங்கல்ல பிற்பாதி போய்விட்டால், பிற்பாதி அப்படின்னா இந்த கடைசி இரண்டு எழுத்தான எல் அப்படிங்கிறது போயிடுச்சுன்னா புதை அப்படின்னு வரும். சோ அப்போ புதை அப்படிங்கும் பொழுது ஒரு கட்டளை மாதிரி இருக்கும். புதை அவனை புதை அப்படிங்கும் போல இப்போ புதை அப்படிங்கிறது ஒரு கட்டளை இடக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கிறது. அதுதான் ஏவர் சொல்லாம். அடுத்தது பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் அப்படின்றாங்க. முன்னெழுத்து அப்படின்னா என்னது? பூ. அப்ப பிற்பாதி என்னது? எல். அப்ப புயல் அப்படின்னு வருமா? புயல் அப்படின்னா என்னன்னு அர்த்தம்? புயல்னா மேகம் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. முகில்னா மட்டும் மேகம் கிடையாது, புயல்னாலும் மேகம் தான், மழைனாலும் மேகம்னு ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? சோ அதையும் பாத்துக்கணும். அப்ப அந்த சொல்லுடைய பிற்பாதி எழுத்துடன், பிற்பாதியோட அதாவது எல் அப்படிங்கிறதோட முன்னெழுத்து, முன்னெழுத்து அந்த முதல் எழுத்தான பூ இருந்துச்சு அப்படின்னா புயல்னு மாறும். அப்படி மாறினா அதற்கான பொருள் என்ன? மேகம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது அந்த சொல்லின் முதல் எழுத்தாகிய பூவையும் கடையெழுத்தாகிய இல் என்பதையும் சேர்த்தால் விலங்குகள் தின்னக்கூடிய புல் ஆகும். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. சொற்பாக அந்த சொல்லுடைய பாகமான கடையெழுத்தையும் தலை அப்படின்னா முதல் எழுத்து, கடையெழுத்து என்னது? இல், முதல் எழுத்து என்னது? பூ. சோ அப்ப இந்த ரெண்டையும் கடை தலை சின் அப்படின்னா சேர்த்தோம் அப்படின்னா புல் அப்படின்னு சேர்த்தோம்னா மிருக தீனி, மிருகம் அப்படின்னா விலங்கு, சோ விலங்குகளுடைய தீனியாக பொருள் கொள்ளலாம். அச்சொல்லின் இரண்டாம் எழுத்தாகிய தை மாதத்தில் ஒன்றாகும். எழுத்தாகிய தை மாதத்தில் ஒன்றாகும். அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. தொடர் இரண்டாம் எழுத்து புதையல் அப்படிங்கிறதுல இரண்டாம் எழுத்து என்னது? தை. அப்ப இந்த தை அப்படிங்கிறது மாதத்தில் ஒன்றாக இருக்கிறது அப்படின்றாங்க. சோ இந்த மாதிரி புதையல் அப்படிங்கிற ஒரு சொல்லை பலவாறு பிரித்து பல அரிய பொருட்கள் விளங்குமாறு சொல் விளையாட்டில் ஈடுபடும் புலவர் தமிழ் சொல் வளத்தின் மாண்பினை புலப்படுத்துகிறார். அதாவது ஒரு சொல்லுல எவ்வளவு பொருள் இருக்க மாதிரி, ஒரு சொல்லை பிரித்தால் எத்தனை பொருள் தரும் அப்படின்றத இந்த பாடல் வழியா வந்து அழகிய சொக்கநாதர் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல புலவர்கள் தமிழ் சொல்லில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சொல் விளையாட்டுகளை கையாண்டிருக்காங்க. புரிஞ்சுதா? சோ இதுதான். அண்ட் இதுல வந்து இந்த அழகிய சொக்கநாதரை பற்றி இங்க ஒரு பத்தியில கொடுத்திருக்காங்க. சோ இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த alagiya sokkanathar சிலேடை பாடுவதில் வல்லவர். சோ சிலேடை பாடுவதில் வல்லவர் யார் அப்படின்னா alagiya sokkanathar. இவரும் சிலேடை பாடுவதில் வல்லவர். இவர் பாடிய தனிப்பாடல்கள் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்டவை. இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட தனிப்பாடல்கள் பாடியிருக்காரு. முத்துசாமி என்பார் இவரை ஆதரித்தவர் ஆவார். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யார் இவரை ஆதரித்தார்னு கேட்பாங்க. முத்துசாமி அப்படிங்கிறவர் தான் இவரை ஆதரித்திருக்கிறார். இவர் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர். நம்ம இங்க பார்த்திருப்போம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் அப்படின்னு. சோ அப்ப பத்தொன்பதா பதினெட்டா அப்படின்னு ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வரும். எக்ஸாக்ட் இயர் இவருக்கு கொடுக்கல அப்படிங்கும் பொழுது பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில பிறந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய முற்பகுதியில வாழ்ந்திருப்பாரு. சோ அதனாலதான் இங்க பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பதினெட்டாம் நூற்றாண்டு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடியதான் பதினெட்டாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய எயிட்டீன்த் செஞ்சுரி. இதுவே பத்தொன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடியதை பத்தொன்பதாம் செஞ்சுரி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ஒருவேளை இந்த மனுஷன் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்துல பிறந்திருந்தாரு அப்படின்னா அவரு பதினெட்டாம் நூற்றாண்டுடைய பிற்பகுதியில பிறந்து வாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவரும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் இந்த இலக்கிய பகுதிகள்ல நிறைய டைம் வரும். அதுக்கான ஒரே ரீசன் இது மட்டும்தான். சோ அதனால இதை மட்டும் தெளிவா பாத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஒரு நியூ புக்ல ஒரு மாதிரி கொடுத்திருக்கலாம், ஓல்டு புக்ல நியூ புக்ல நைன்டீன்த் செஞ்சுரின்னு கொடுத்திருப்பாங்க, ஓல்டு புக்ல எயிட்டீன் கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த கன்ஃபியூஷன் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டுல பிறந்து கொஞ்ச நாள் அங்கேயும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுலயும் வாழ்ந்திருப்பார். சோ அதனாலதான் பதினெட்டா பத்தொன்பதான்னு தெரியாம ஏதாவது ஒரு இதுல கொடுக்கறது. ஓகேங்களா, புரிஞ்சுதா? சோ இதுதான். அடுத்தது இவர் பாடின நூல்கள் கொடுத்திருக்காங்க, இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். காந்திமதி அம்மை மீது பிள்ளை தமிழ் மாலை, அடுத்தது அந்தாதி போன்றவற்றை பா பாடியுள்ளார். ஓகேங்களா, சோ இதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. இவ்வளவுதான் இங்க கொடுத்திருக்கிறது. அடுத்தது தனிப்பாடல்ல விடுகதை கொடுத்திருக்காங்க. இது சுந்தர கவிராயர் பாடி இருக்கிறது. இதுக்கும் சிலேடைக்கும் அழகிய சொக்கநாதருக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. சோ அதனால இது வந்து நீங்க படிக்கணுங்கிற இது இல்லை. ஓகேங்களா, படிக்கிறதுனால படிச்சுக்கோங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. பட் சிலபஸ்ல கொடுக்காதது இது வரைக்கும் கேட்க மாட்டாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் உங்களை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் சிலபஸா இருக்கலாம், ஆனா அந்த கொஸ்டின் கண்டிப்பா அந்த சிலபஸ் ரிலேட்டடா தான் இருக்கும், ஏதாவது ஒரு விதத்துல லிங்க் ஆயிருக்கும். ஓகேங்களா, சோ அந்த மாதிரி லிங்க் ஆயிருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்த்து படிச்சுக்கோங்க. முந்தைய வகுப்புலயே இரட்டுற மொழிதல்ல காளமேக புலவர் இயற்றினது செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூ புக்ல கொடுத்திருக்கக்கூடிய கீரையும் கீரை பாத்தியும் குதிரையும் அப்படிங்கிற தலைப்பும், அதுக்கடுத்தது டென்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருந்த இரட்டுற மொழிதல். ஆஹ் இவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தக்கவி தமிழ் ஆஹ் மணி தமிழ் அழகனார் பாடின இந்த தமிழும் கடலையும் ஒப்பாக வைத்து பாடியிருப்பாங்க. அதுவும் அதுக்கடுத்து உங்களுக்கு seventh standard term one old புக்ல ஒரு காளமேக புலவர் இயற்றின ஒரு இரட்டுற மொழிதல் பாடல்கள் கொடுத்திருப்பாங்க. குதிரையும் காவிரி ஆறையும் ஓமைப்படுத்திருப்பாங்க. சோ இதையும் வந்து பார்த்தாச்சு. இதுல வந்து ரொம்ப முக்கியம், இதுவும் கேட்பாங்க. குதிரையும் காவிரி ஆறையும் ஒப்புப்படுத்தி பாடல் இயற்றினது யாருன்னு கேட்கலாம், காளமேக புலவர். அதே மாதிரி இதுவும் கேட்கலாம், தமிழையும் கடலையும் வந்து ஒருமைப்படுத்தி இரட்டுற மொழிதல்ல பாடல் அமைத்தவர் யாருன்னு கேட்கலாம், சந்தக்கவி மணி தமிழழகனார் அவர்கள். அதே மாதிரி கீரை பாத்தியும் குதிரையும் வைத்து பாடல் பாடினது யாருன்னு கேட்கலாம், அது காளமேக புலவர். ஓகேங்களா, சோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும். சோ இதுதான் உங்களுக்கு இரட்டுற மொழிதல் அண்ட் alagiya sokkanathar தொடர்பான செய்திகள். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு பகுதி ஆள தமிழ் பாட பகுதியில tnpsc சிலபஸ்ல பகுதி ஆள கொடுத்திருக்கக்கூடிய அந்த இலக்கிய பகுதிகளுக்கு உங்களுக்கு ஸ்கூல் புக்ல எங்க கவர் ஆகுது, நியூ புக்ல எங்க கவர் ஆகுது, அதாவது நியூ புக் ஓல்டு புக் எங்கெங்க கவர் ஆகுது அப்படிங்கிற டீட்டெயில்டோட அதுல கொடுத்துருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கும் ஒரு டீட்டெயில்டு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கிளாஸஸ் நம்மளோட சேனல்ல ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது நம்மளுடைய சேனல்ல பொது தமிழ் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஸோ அதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு இலக்கிய பகுதிக்கு பொருள் தெரியல அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். For more videos, stay tuned with Be a Book. Thank you.